ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி லஞ்சுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னமோ வச்சிட்ருக்காங்க. என்ன வச்சிட்ருக்கீங்க?
இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து எல்லோரும் டிஃபனாக சாப்பிடுவாங்க. நம்ம இன்றைக்கி அந்த லஞ்சாக சாப்பிட போகிறோம்.
ஹலோ, ஏதோ சாப்பாடு சாப்பிடுவாங்க லஞ்சுக்கு.
ம்
பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு டின்னருக்கு தான் டிஃபன் சாப்பிடுவாங்க.
எல்லோரும் மாதிரி நம்ம இருக்கக்கூடாது, நம்ம டிஃப்ரெண்ட்டாக எதாவது செய்யணும்ல.
ம்
அதனால் இன்றைக்கி கொழுக்கட்டை.
லஞ்சுக்கு பதிலாக கொழுக்கட்டை. ம் லஞ்சுக்கு கொழுக்கட்டை, சாப்பாடு பதில் கொழுக்கட்டை, தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி.
லஞ்சுக்கு கொழுக்கட்டை, சாப்பாடுக்கு பதில். ம் எஸ்.
இந்த கொழுக்கட்டை என்னென்ன போட்டிருக்கீங்க டக்குன்னு சொல்லுங்கள்.
இந்த கொழுக்கட்டை புழுங்கலரிசி ஊற வச்சு நல்லா ஆட்டி எடுத்துக்கணும் நைஸாக.
ம் ம்
அப்புறம் வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டு, உப்பு போட்டு வதக்கிட்டு, இந்த மா தேங்காய் சிரவி போட்டு நல்லா மாவை போட்டு நல்லா கிண்டி விட்டு கெட்டியாக வரும்போது கொழுக்கட்டை பிடிச்சி ஆவியில் வேக வச்சு எடுத்து சாப்பிட்டோம்னா கொழுக்கட்டை ரெடி.
ம் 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 அதுக்கு தேங்காய் சட்னியும் தக்காளி சட்னியும் ரொம்ப ஆப்டாக இருக்கும்.
ச ம் நல்லா காம்பினேஷன்.
ஆனால் அது ரெண்டும் இல்லாமல் சாப்பிட்லாம்.
ம்
அதுக்கு வந்து கொஞ்சம் பச்சை மிளகா கொஞ்சம் தூக்கலாக போட்டால் போதும்.
ம் காரமாக இருந்தால் ம் ம்
கொஞ்சம் காரம் கொடுக்கும். அப்போ இது ரெண்டுமே தேவையில்லை, சும்மாவே சாப்பிட்லாம். பட் ரெண்டு வேணும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அதை.
ம்
அது கூட இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து கொழுக்கட்டை பண்ணிட்டீங்க. அப்போ சாப்பாடு இல்லை நீங்கள் அப்போ நீங்கள் நீ கொழுக்கட்டை தானா full and full?
ம் ம் yes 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 yes.
ம் ஏதோ முடிவு பண்ணிட்டீங்க. சரி, ரைட்டு, ஓகே.
ம் ம்
கொழுக்கட்டை நல்லா தான் இருக்குது.
ம் ம்.